இந்த முகாமுக்கு எப்படி வரவேற்பு எப்படி இருக்கு அதிக அளவில் வரவேற்பு வந்து உதாரணத்துக்கு ஒரு முகாமுக்கு சராசரியா தொள்ளாயிரத்தி பதினெட்டு மனுக்கள் வந்து இது வரைக்கும் நடந்த முகாம்ல எல்லாம் ஆர்வமா வந்து மனுக்களை வாட்டர் வசதி டாய்லெட் வசதி பண்ணி எல்லா அடிப்படை வசதிகளும் இருக்கு இன்னைக்கு இதுல குடிநீர் வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்கோம் ஐநூறு பேர் பேர் ஒரே நேரத்துல வந்தா கூட அவங்க இருக்கையில அமர்ந்து உட்காந்து அதுக்கப்புறம் வரிசையா பதிகிற மாதிரி பண்ணிருக்கீங்க

இதுவரை கிட்டத்தட்ட பேர் மனு கொடுத்திருக்காங்க சார் 15 இருக்கோம் 416 பேர் சார் மக்கள் ஆரம்பமா ஆமாங்க சார் மக்கள் பெருந்தலாவே வந்துட்டிருக்காங்க சார் இதுவரைக்கும் 15 முகாம் நடத்தி அதுல நமக்கு 6700 மனுக்கள் வந்திருக்கு சார் இல்ல சார் உடனே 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 பிரிண்ட் எடுத்து சார் இல்ல சார் ரொம்ப வெயிட் பண்ணலாம் இல்ல சார் வந்து உடனே சந்தோஷம்

வந்த வாங்கிட்டு என்னென்ன அவங்களே செஞ்சு என் கையில கொடுத்துட்டாங்க பதிவு பண்ணிட்டோம் குழந்தைக்கு தேவையான வீல் சேர் வந்து வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார் எங்க ஊர்லயே இந்த மக்களுடன் முதல்வர் கேம்ப் நடந்ததுனால எளிமையா கிடைச்சிச்சு ரொம்ப நன்றிங்க சார் முன்னாடி ஆட்சியர் அலுவலகத்துல வந்து நடத்தியிருக்கோம் சார் ஊராட்சி ஒட்டி வந்து நடத்தியிருக்காங்க அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகள் என்னென்ன செய்யணும் பதினைந்து துறையை சார்ந்த நான்கு சேவைகள் குறித்து விரிவாக பயிற்சியும் வழங்கப்பட்டது சார்